Welcome to Vetri I A S Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்திய துணை குடியரசுத் தலைவர்களோட லிஸ்ட்டை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து குரூப் டூ டூ ஏல வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா டாக்டர் ராதாகிருஷ்ணனையும் ஜாகிர் ஹுசைனையும் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இதில் வந்து அந்த கொஸ்டினில் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர்களோட லிஸ்ட் வந்து கேட்டிருந்தாங்க. ஆனால் அதில் வந்து இந்திய துணை குடியரசுத் தலைவரோட லிஸ்ட் டாக்டர் ராதாகிருஷ்ணனையும் டாக்டர் ஜாகிர் ஹுசைனையும் கேட்டிருந்தாங்க. ஸோ என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா டாக்டர் ராதாகிருஷ்ணனோட இயர் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ டாக்டர் ராதாகிருஷ்ணனோட இயர் வந்து அதில் தப்பாக கொடுத்துருந்தாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுன்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் டாக்டர் ஜாகிர் ஹுசேனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ரெண்டுமே தப்பு தான். ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் இவங்க தான் முதல் இந்திய குடியரசுத் தலைவர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. ஸோ இவர் வந்து இரண்டு முறை துணை குடியரசுத் தலைவராக இருந்தவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எந்த இயர்லேருந்து எந்த இயர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பதிமூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து பன்னிரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு வரைக்கும் இவர் ஆட்சி செஞ்சிருப்பாரு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா டாக்டர் ஜாகிர் ஹுசைன். ஸோ ஜாகிர் ஹுசைனோட இயர் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா பதிமூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து பன்னிரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் இவர் வந்து ஆட்சியில வந்து இருந்திருப்பாரு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா வி வி கிரி. இவர் வந்து என்ன அப்படின்னா மிக குறுகிய காலமே ஆட்சியில் இருந்தவர் அப்படின்னு சொல்லி இவரை வந்து சொல்லலாம். ஸோ எந்த இயர்ல இருந்து எந்த இயர் வரைக்கும் வந்து இவர் இருப்பாரு அப்படின்னா பதிமூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து மூன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரைக்கும் இருப்பாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் மட்டும்தான் ஆட்சியில இருப்பாங்க. ஸோ ஃபோர்த் ஒன் பார்த்தோம் அப்படின்னா கோபால் ஸ்வரப் பதக் வந்து இருப்பாங்க. ஸோ இவருடைய காலம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து முப்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு வரைக்கும் இவர் வந்து ஆட்சி வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா பிடி ஜாட்டின்றவர் வந்து இருந்திருப்பாரு. ஸோ இவருடைய காலங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல இருந்து முப்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரைக்கும் இருந்திருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா எம் ஹிதயத்துல்லா. இவர் வந்து யார் அப்படின்னா இவர் வந்து போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்திய துணை குடியரசுத் தலைவர் அப்படின்னு சொல்லலாம். இவர் வந்து முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அப்படின்னு சொல்லி இவரை வந்து சொல்லலாம். ஸோ இவருடைய காலங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல இருந்து எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு வரைக்கும் இவர் வந்து ஆட்சி பண்ணியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா வெங்கடராமன். ஸோ வெங்கடராமனோட காலங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல இருந்து இருபத்தி ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரைக்கும் இவங்க வந்து ஆட்சி பண்ணியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா சங்கர் தயாள் சர்மா. ஸோ சங்கர் தயாள் சர்மா அப்படிங்கும்போது வந்து இவர் வந்து போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இவருடைய காலங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா மூன்று மூன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து இருபத்தி நான்கு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு வரைக்கும் இவர் வந்து ஆட்சியில் இருந்திருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா கே ஆர் நாராயணன். ஸோ இவருடைய பதவி காலங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு முதல் இருபத்தி நான்கு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் இவர் வந்து ஆட்சியில் இருந்திருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணகாந்த். கிருஷ்ணகாந்த் இவர் வந்து பதவியில் இருக்கும் போதே வந்து இறந்து போன ஒரு இந்திய துணை குடியரசுத் தலைவர் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லலாம் இவரை. ஸோ இவருடைய காலங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல இருந்து இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இரண்டு வரைக்கும் இவர் வந்து ஆட்சியில் இருந்திருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா பைரோன் சிங் ஷெகாவத். ஸோ இவருடைய காலங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் இவர் வந்து ஆட்சியில் இருந்திருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து யார் அப்படின்னா முகமது ஹமீத் அன்சாரி. ஸோ இவர் வந்து என்ன அப்படின்னா இவருமே வந்து இரண்டாவது முறையாக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட குடியரசுத் தலைவர் தான். நீண்ட காலம் வந்து ஆட்சியில் வந்து இவர் வந்து இருந்திருப்பாரு. ஸோ இவருடைய காலங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் இவர் வந்து ஆட்சியில் இருந்திருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா வெங்கையா நாயுடு. ஸோ இவங்க இவங்களுடைய காலங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இவங்க வந்து ஆட்சி பண்ணியிருப்பாங்க. ஸோ லாஸ்ட் ஒன்றா நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஜெகதீப் தன்கர். இவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா மேற்கு வங்காளத்தின் முன்னாள் ஆளுநர் அப்படின்னு சொல்லி கூட இவரை வந்து சொல்லலாம். ஸோ இவர் வந்து எப்படின்னா பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பதவி ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ இப்போ வரைக்கும் யார் இந்திய துணை குடியரசுத் தலைவராக பதவி வகித்து கொண்டிருக்கிறா அப்படின்னா இந்த ஜெகதீப் தன்கர் தான் வந்து பதவி வகித்து கொண்டு விட்டுருக்கிறாங்க. So thank you.